இனிய வணக்கம். ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒருமைக்கண் என்பது ஒரு பிறவியில் என்று பொருள். இன்னும் ஆழ்ந்து சிந்திக்கின்ற பொழுது ஒருமைப்பாட்டுடைய கல்வி, இந்த உலகத்திலே சமாதானம் நிலவ வேண்டும், உலகத்திலே எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கிற ஒருமைப்பாட்டுடைய கல்வி. அப்படி சமாதானத்தை, உலக ஒற்றுமையை கற்றால்தான் அது உயர்கல்வியாகும். இதைத்தான் வள்ளலாரும் ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அப்போ ஒருமையுடன், ஒருமையுடன் என்பது மனம் ஒருநிலைப்பட்டு உன்னை சிந்திக்க வேண்டும் என்று ஒரு பொருளாக இருந்தாலும், ஒருமைப்பாட்டுடன் நான் எனக்காக மட்டும் இறைவா உன்னை சிந்திக்காமல் இந்த உலக நன்மைக்காகவும் உலகத்திலே உள்ள மக்களுக்காகவும் சமுதாய சிந்தனைக்காகவும் ஏற்ற தாழ்வில்லாத சமநிலை பெறுவதற்காகவும் நல்லவர் தாழ்ந்தவர் எல்லோரும் உயர்நிலை பெற்று எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கிற ஒருமைப்பாடுதான் ஒருமைக்கண், ஒருமையுடன். இப்படி ஒருவர் கற்கிற கல்வியானது ஏழு ஏழு பிறவிக்கும் சமுதாய நற்சிந்தனையோடு உடன் வரும். நன்றி, வணக்கம்.